ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் ரெண்டு பேர் வந்து சொல்யூஷன் கேட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து பத்து லட்சம் கடன் இருக்கான், இன்னொருத்தருக்கு வந்து பதினாறு லட்சம் கடன் இருக்குது. அதுக்கான சொல்யூஷனை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் என் லைஃப்பில் எப்படி ஒரு வருஷத்தில் பன்னெண்டு லட்சம் கடனை அடைச்சேன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ வந்து இந்த பத்து லட்சம் பதினாறு லட்சம் கடனுக்கான சொல்யூஷனை நான் என் எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி பண்ணலான்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இந்த பத்து லட்சம் பதினாறு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா அந்த பர்சன் எவ்வளோ சேல்ரி வாங்கினோன்னா மினிமமே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சேல்ரி இருந்தால் மட்டும்தான் இந்த கடனை அடைக்க முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா வெறும் சேல்ரி மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட வந்து எந்த சேவிங்ஸும் இல்லை, ஒரு ஜுவல்லரி கூட இல்லை அப்படின்னும் பொழுது இந்த லட்சக்கணக்கான கடனை நம்மளால் ஒரு அஞ்சு வருஷத்தில் அடைக்க முடியும். இதுவே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சேல்ரி இருக்குங்க, கொஞ்சம் ஜுவல்ஸ் ஒரு பதினஞ்சு சவரம் பத்து சவரம் இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த கடனை நம்மளால் ஒரு மூணு வருஷத்தில் கண்டிப்பாக முடிக்க முடியும். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த பத்து லட்சம் பதினாறு லட்சம் கடன் எப்படி நம்ம பிரிச்சுக்கலான்னா, பேங்க்கு கிரெடிட் கார்டுன்னு தனியாக நம்ம பிரிச்சுப்போம். ரெண்டாவது வந்து ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின அமௌண்ட்டுன்னு தனியாக பிரிச்சுப்போம். இது மாதிரி தான் நான் என் கடனுக்கு சொல்யூஷனை நான் கொண்டு வந்தேன். இப்போது இந்த பேங்க்கு கிரெடிட் கார்டை தான் நம்ம ஃபஸ்ட்டு அடைக்க போகிறோம். நானும் என் கடனில் நான் ஃபஸ்ட்டு அடைச்சது பேங்க்கும் கிரெடிட் கார்டும் தான். ரெண்டாவது தான் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினது. அதே மாதிரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் கிட்ட வாங்கினது இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின அமௌண்ட்டை நீங்கள் செகண்டாக சால்வ் பண்ண பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ லட்சக்கணக்கான கடன் இருக்கும் பொழுது எல்லாரும் ஒரேடியாக வந்து நம்மளை ப்ரெஷர் போடுவாங்க. பேங்க்கு சைட்லேருந்து கேட்பாங்க, ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம் கூட என் பணத்தை கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போய் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினவங்கக்கிட்ட பேசுங்க. இது மாதிரி என்னுடைய சுச்சுவேஷன் இருக்குது, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அதனால் வந்து உங்கள் கடனை கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஏன்னா வந்து நம்ம கடனை வந்து கொடுக்காம அவாய்ட் பண்ணுறதை விட நம்ம நேராக போய் பேசும்பொழுது அவங்களுக்கு நம்பிக்கை வரும், கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அவங்களும் நம்புவாங்க நம்மளை. இதே வந்து நம்ம கடன்காரங்களை பார்த்து பயந்து ஓட ஓட அவங்க ரொம்ப ப்ரெஷர் போடுவாங்க. நம்ம டைரெக்டாக போய் ஹேண்டில் பண்ணும்பொழுது நல்ல மனுஷியாக வந்து நம்மக்கிட்ட பேசிட்டாரு, கொடுக்குறேன்னு சொல்கிறாரே, கொஞ்சம் டைம் கொடுத்து தான் பார்ப்போம் அப்படின்னு தோணும். அதனால் நீங்கள் போய் இந்த ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினவங்ககிட்டலாம் போய் பேசுங்க. பேசும்போதே கரெக்டாக டைம் கேளுங்க. உங்களால் ஒரு வருஷத்தில் கொடுக்க முடியுமா அல்லது ஆறு மாதத்தில் உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமான்னு சொல்லி ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா யோசிச்சுட்டு போய் அவங்கக்கிட்ட கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் ரிலேஷன்கிட்டையும் நீங்கள் கேட்கும் பொழுது இது மாதிரி ஆறு மாதத்தில் உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன், அதுவும் வந்து நான் மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் அது மாதிரி கொடுத்து உங்களுக்கு முடிக்கிறேன்னு சொல்லி கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணி கேளுங்க.
ஏன்னா வந்து இன்றைக்கி நான் ஆறு மாதம் கழித்து கொடுக்குறேங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, ஆறு மாதம் கழித்து அவங்க ஃபுல் அமௌண்ட்டை தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் பேசும் பொழுதே ஆறு மாதம் கழித்து அல்லது ஒரு வருஷம் கழித்து நான் அஞ்சாயிரரூபா மாதம் கொடுக்குறேங்க, இல்லை பத்தாயிரரூபா மாதம் கொடுக்குறேங்கன்னு சொல்லிட்டு வந்துடுங்க. இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின இடத்துல நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஆறு மாதம் கழித்து உங்கள் வட்டியும் அசலும் சேர்த்தே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு வாங்க. அல்லது ஒரு வருஷம் கழித்து உங்கள் வட்டியும் அசலும் சேர்த்தே கொடுக்குறேன்னு சொல்லி இது மாதிரி டைம் கேட்டு வந்துருங்க. ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸு, இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடுவாங்க. சரி, ஆறு மாதம் உள்ள அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அல்லது ஒரு வருஷம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி அமைதியாக இருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டையும் க்ளோஸ் பண்ணுறங்க. இந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டையும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஜுவல்ஸ் எதனா இருக்கான்னு பாருங்கள். உங்ககிட்ட ஜுவல்ஸு இருந்துச்சுன்னா, பத்து சவரம் பதினஞ்சு சவரம் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் வச்சு அந்த அமௌண்ட்டில் நீங்கள் பேங்க் லோனை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலாம். அல்லது வந்து கிரெடிட் கார்டை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலாம். இதில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ஃபுல்லாக ஜுவல்ஸை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணலான்னா, பேங்க் லோனை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கிரெடிட் கார்டை இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ண பார்த்துக்குங்க. இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி மாதம் மாதம் கட்டுற மாதிரி பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே பேங்க்கும் கிரெடிட் கார்டும் க்ளோஸ் பண்ணிருவீங்க. க்ளோஸ் பண்ணிட்ட உடனே ஜுவல்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு அடமானத்தில் இருக்கும். அதை நம்ம வந்து லாஸ்ட்டாக எப்படி மீட்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆறு மாதத்தில் அல்லது ஒரு வருஷத்தில் அந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டையும் க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் ரிலேஷன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினா மாதம் மாதம் நீங்கள் அஞ்சாயிரரூபாவோ பத்தாயிரரூபாவோ கொடுங்க. இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினவங்களுக்கு நம்ம எப்படி கொடுக்கலான்னா, நீங்கள் ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணி குறைவான ரெண்டல் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் போய் அந்த அமௌண்ட்டை ஏலச்சீட்டாக போடலாம். அல்லது நான் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணேன்னா, நான் ரெண்டல் ஹவுஸ் பதினஞ்சாயிரம் ரூபாயில் இருந்தேன். அந்த வீடு அப்படியே காலி பண்ணி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அந்த அமௌண்ட்டை நான் ஏலச்சீட்டாக போட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினவங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்து க்ளோஸ் பண்ணேன். இது மாதிரி வந்து உங்கள் பேரண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வாடகை வீட்டை காலி பண்ணி உங்கள் பேரண்ட்ஸோடு இருந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ஏலச்சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து கடனை கொடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட ஏலச்சீட்டு போடுங்க. தெரிஞ்சவங்க கிட்ட, ரொம்ப நம்பகமான ஆளுக்கிட்ட ஏலச்சீட்டு போடலாம். அல்லது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டால் நிறைய அப்ரூவல் பண்ணப்பட்ட ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குது. அங்கேயும் நீங்கள் ஏலச்சீட்டு போட்டு இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்கின அமௌண்ட்டை நீங்கள் ஃபுல்லாக பே பண்ணி முடிக்கலாம். இந்த கடன்லாம் சால்வ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஐம்பதாயிரரூபா சேலரியில் இருபதாயிரரூபா நம்ம எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்துக்குறோம். மீதி வந்து அஞ்சாயிரரூபா நம்ம ஃப்ளாட்டு அல்லது வந்து ஜுவல்ஸ் எதனா அடமானம் வச்சா அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி அஞ்சாயிரம் ரூபாயில் வந்து நம்ம இங்கே ஏலச்சீட்டு இருக்கு இல்லைங்களா, இது ஏலச்சீட்டு வந்து நம்மளுக்கு எல்லா டைமும் குறைவாக போகாது.
இன்னொரு ஏலச்சீட்டு கூட நீங்கள் போடலாம் ஜுவல்ஸை மீட்டுறதுக்காக. அல்லது பத்தாயிரரூபா கூட ரவுண்டாக நீங்கள் ஜுவல்ஸுக்கு கட்டி கூட சீக்கிரம் மீட்கிறதுக்கு பார்க்கலாம். இப்போ ஐம்பதாயிரரூபாயில் இருபதாயிரரூபா எக்ஸ்பென்சஸ்ஸு, பத்தாயிரரூபா அஞ்சாயிரரூபா வந்து ஜுவல்ஸு மீட்ரு மீட்கிறீங்க, ஜுவல்ஸுக்கு வட்டி கட்டுறீங்க, அல்லது வந்து பத்தாயிரரூபா கட்டுறீங்க அப்படின்னு போக இருபதாயிரம் ப்ளஸ் பத்தாயிரரூபா போக முப்பதாயிரம் போயிடுச்சுன்னா மீதி இருபதாயிரரூபா இருக்குது. அந்த இருபதாயிரரூபாவை பேங்க்கில் ஆர்டியாக போடலாம். ஆர்டியாக போட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கலாம். இப்போ பேங்க்கில் ஆர்டி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சது டிஎம்பி பேங்க்கு தான். அங்கே வந்து டூ பாயிண்ட் ஃபைவோ த்ரீ பர்சன்டேஜோ தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒன் இயர் ஆர்டி போட்டிங்கன்னா அந்த இருபதாயிரம் ரூபாவை ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டோட ப்ளஸ் ஆறாயிரரூபா அல்லது அஞ்சாயிரத்தி எட்நூறுரூபா இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொண்டு போய் வருஷம் வருஷம் ஜுவல்ஸுக்கு பாதி பாதியாக கட்டி மீட்கலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்ட்ரெஸ்ட்டை அப்படியே மாதம் மாதம் ஜுவல்ஸுக்கு கட்டிட்டு இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு புது ஜுவல்ஸை கூட வாங்கி வைக்க முடியும். இதுதான் வந்து பத்து லட்சம் அல்லது பதினாறு லட்சம் கடன் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதற்கான சொல்யூஷன். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவது மினிமம் சேலரி இருக்கணும். பத்து அல்லது பதினஞ்சு சவரம் நகை இருந்துச்சுன்னா நம்மளால் இந்த கடனை ஈஸியாக முடிக்க முடியும் மூணு வருஷத்துக்குள்ளே அல்லது ரெண்டு வருஷத்துக்குள்ளே. இது மாதிரி நீங்களும் வந்து கடன் வச்சுருக்கீங்கன்னா இந்த சொல்யூஷனை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஈஸியாக கடனை அடைக்க முடியும். அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி வச்சுருக்காங்க, ஜுவல்ஸ் எதுவுமே இல்லை, பத்து லட்சம் அல்லது பதினாறு லட்சம் கடன் வச்சுருக்காங்கன்னா அவங்க எப்படி அடைக்கலான்றதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.